அதில் என் பெஸ்ட்டு கொடுக்குறேன். என்ன கண்டென்ட் பற்றி போடலாம்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த கண்டென்ட்டாவது தெரியுதா இருந்தால் சொல்லுங்கள். நான் அதை கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் ரிசர்ச் பண்ணி நான் சொல்கிறேன். சரி, அப்போ லைவ் முடிச்சுக்கலாங்களா? தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள் வீடியோவை, ஏதாவது சேட் பண்ணுங்கள், கேள்வி இருந்தால் கேளுங்க, டவுட் இருந்தால் ஏதாவது கேளுங்க. இந்த கைத்தறி நெசவாளர் அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் சொல்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சம்மர் எப்படி போயிட்டுருக்கு? உங்கள் ஊரில் எந்த அளவுக்கு வெயில் இருக்குது? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர்? எந்த டிஸ்ட்ரிக்கு? சரி, லைவ் முடிச்சுக்கலாங்களா? அடுத்த லைவ் எப்போன்னு வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அடுத்த லைவில் சொல்கிறேன். ஸோ எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். நீ கொடுக்குற அந்த சப்போர்ட்னால தான் நான் வந்து இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கேன். நான் இது வரைக்கும் எதுலேயுமே வந்து இவ்வளோ இத்தனை வருஷமாக வந்து நான் வந்து மெயின்டைன் பண்ணது கிடையாது. இதில் மட்டும்தான் வந்து இப்போ குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 2.5 வருஷமாக நான் வந்து ட்ரை பண்ணுறேன். லாஸ்ட்டு 2 வருஷமாக வந்து எனக்கு எந்த ரீச்சுமே கிடையாது. ஒரு சில யூடியூபர்ஸ் பார்த்து ஒரு சில யூடியூபர்ஸ் சொல்கிறத வச்சு கேட்டு எனக்கு தெரிஞ்ச முறையில் ஒரு வீடியோ கொலாபோ அப்படின்னா ரீமிக்ஸோ ஏதோ பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச முறையில் பண்ணியிருக்கேன். என்னடா அதில் பெரிய ரியாக்ஷன் எதுவுமே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. என் மூஞ்சி ரியாக்ஷன்லாம் உங்களுக்கு தாங்க வரும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எனக்கு அந்தளவுக்கு பெரிய ரியாக்ஷன்லாம் வராது. நான் அந்தளவுக்கு நடிகர்லாம் கிடையாது. நான் நடிகர்னு சொல்லலை, எனக்கு சொல்லலை. எனக்கு மேக்ஸிமம் பார்த்தா கேமரா பார்த்து நடிக்கணுன்னா எனக்கு கொஞ்சம் ஃபியரு, கொஞ்சம் பயம் லைவ்ல. அதனால தான் கொஞ்சம் திணறி பேசிக்கிட்டு இருக்கேன்.
சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் உங்களால் தான் வந்து நான் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியிருக்கேன். என்னுடைய இப்போ வந்து 30 lakhs views வேணும். லைக் நான் ஒரு 100 லைக் இப்போதைக்கு கேட்குறேன். தயவு செஞ்சு நீங்கள் எனக்கு வந்து கொடுக்குற சப்போர்ட்டு தான் எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்கலான்னு பார்க்குறேன். எனக்கு நிறைய யூடியூப்பில் பார்த்தா நிறைய பேர் நிறைய கண்டென்ட் சொல்கிறாங்க. ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, எந்த கண்டென்ட் எடுக்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், நீங்கள் ஆடியன்ஸும் சரி என் சப்ஸ்கிரைபரும் சரி ஒரு ஃபுல் வீடியோ போடலாம் அப்படின்றத பார்க்குறேன். அது என்ன கண்டென்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டு நான் உங்களுக்கு கொடுப்பேன். இல்லை என்டர்டெயின்மெண்ட்டாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். இந்த மூஞ்சி பார்த்தா காமெடியாக தானே தெரியுது. இல்லை காமெடி பற்றி ஏதாவது ஷார்ட்ஸ் இருந்தால் கூட சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சா நான் பண்ணுறேன். எனக்கு சஜஷன் பண்ணுங்கள். இல்லை ஃபுல் வீடியோ காமெடியாகவே போடணுன்னா கூட எனக்கு கொடுங்க. என்ன கண்டென்ட் போடலாம், என்ன டைட்டில். நம்ம சேனலுக்கு வந்து இப்போ என் பேரில் தான் நான் வச்சுருக்கேன். நம்ம சேனலுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் சஜஷன் கொடுங்க. அது எத்தனை பேர் என் சேனலோட டைட்டில் சொல்கிறீங்களோ, இந்த சேனல் நல்லாயிருக்கோ, அதே மாதிரி அந்த சேனல் பேர் வந்து எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்களோ அந்த சேனல் பேரை நான் வச்சிடுறேன். ஓகேங்களா? நான் லைவ் கட் பண்ணிக்கிட்டீங்களா? இப்போ டைம் ஆகிடுச்சு. ஸோ எனக்கும் கொஞ்சம் தூக்கத்துக்கு.